டிராக்டர் டெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் சோனாலிக்கா டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்குங்க இந்த வண்டியுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் சோனாலிக்காவில் ஓல்டு ட்ராக் அறுபது ஆர்எக்ஸ் மாடல் வண்டி விற்பனைக்கு வந்திருக்குங்க வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு மாடல் வண்டிங்க ஓனர் ஒரே ஓனர் தாங்க சிங்கிள் ஓனர் வண்டி தான் வண்டியுடைய ஹச்பி அறுபது ஹெச்பிங்க கிரீப்பர் கீர் ஆப்ஷன் அவைலபிளாக இருக்குது வாழை ஓட்டுறதுக்கு தேவைப்படும் நண்பர்கள் தாராளமாக பயன்படுத்திக்கலாங்க ஸ்டேரிங்கில் பவர் ஸ்டேரிங் பிரேக் ஆயில் பிரேக் மற்றும் டபுள் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டிங்க ரிவர்ஸ் ஸ்பீடி ஆப்ஷனும் அவைலபிளாக இருக்குது ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு மாடல் சிங்கிள் ஓனர் வண்டிங்க எட்நூற்றி ஐம்பத்தி ஒரு மணி நேரம் ரன்னிங் ஹவர்ஸ் ஓடி இருக்கு சோனாலி ஓல்டு ட்ராக் அறுபது ஆர்எக்ஸ் மாடல் வண்டிங்க வண்டி இருக்கும் இடம் கோயம்புத்தூரில் இருக்கங்க விலை ஓனர் தரப்பிலிருந்து ஏழு லட்சம் ரூபாய் கேட்குறாங்க ஏழு லட்சம் ரூபாய் கேட்குறாங்க நேரில் பார்த்து பேசும்போது அனுசரித்து குறைத்து தரதா சொல்லியிருக்காங்க ஓனர் தொடர்பு எண் மற்றொரு விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க சோனாலி ஓல்டு ட்ராக் அறுபது ஆர்எக்ஸ் மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்டோவேட்டர் கலப்பைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடிக்கு குமேந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனல் மூலமாக ஒரு பணி செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்கங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் ஒரு பணி செய்து கொள்ளலாம் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் മറ്റെങ്ങൾക്ക് ഷെയർ പണുങ്ങ നന്റി ന